அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஸ்ரீ காளஹஸ்தி பயணம் செல்வ உள்ளோம். பஞ்சபூதங்களில் வாயு ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ காளஹஸ்தி பயணம் எதற்காக? பரிகார ஸ்தலம். இந்த பரிகாரம் நாம் ஏன் மேற்கொள்ள வேண்டும்? நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சர்ப்ப கஷ்டங்கள் வரக்கூடாது என்பதற்காக பரிகாரம் மேற்கொள்கிறோம். இந்த பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய வரலாறை நாம் பார்ப்போம். ஸ்ரீ என்றால் சிலந்தி, காலன் என்றால் சர்ப்பம், கால கஸ்தி என்றால் யானை. இந்த வடிவத்தில் கொண்ட இந்த புண்ணிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த சுவாமியானது ஸ்ரீ காளி காளகஸ்தீஸ்வரர், அம்பாள் யானாம்பிகாய். காளி காளகஸ்தீஸ்வரர் எந்த வடிவத்தில் இருக்கிறார் என்றால் சர்ப்ப வடிவத்திலையும், எந்த சர்ப்ப வடிவத்தில் ராகு வடிவத்திலையும், அம்பாள் கேது வடிவத்திலும் இருப்பதால் காளஹஸ்தி என்ற பெயர் வந்தது. கண்ணப்ப நாயனருக்கு முத்தி கொடுத்த ஸ்தலமாக அமையக்கூடியது இந்த காளஹஸ்தி. ஜாதகத்திலே பன்னிராண்டாம் இடத்தி திசை நடக்கும் பொழுதோ இல்லை என்றால் அல்லது பன்னிரெண்டாம் அதிபதி புத்தி நடக்கும் பொழுதோ இந்த காளஹஸ்தியில் வந்து பரிகாரம் செய்து கொண்டால் விசேஷமாக இருக்கும். மூலவர் கால காளகஸ்திநாதராகவும் அம்பாள் யானாம்பிகாவும் இருக்கிறார். மூலவருடைய பாதத்தில் சிலந்தி வடிவமாகவும் யானை சர்ப்ப வடிவமாகவும் வடிவு கொண்ட இந்த சிவபெருமான் காய்த்து கொண்டிருக்கிறார். ஐம்பத்தி ஓரு பீடங்களில் யானாம்பிகா என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்பத்தி ஓரு பீடங்களில் யானாம்பிகா பீடமானது இங்கே இருக்கக்கூடியது சிறப்பு. கோயிலில் வரக்கூடிய உள்பிரகாரத்தில் பிள்ளையார், முருகர், சிவபெருமான், சனீஸ்வரர், வைரவர், யான குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் இங்கே சிவ.
இருக்கிறார்கள். இதுபோல்
இந்த காளஹஸ்தியில் ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த ராகு கேது பலி பரிகார ஸ்தலம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு திருப்பு இந்த பரிகாரமானது செய்யப்படக்கூடிய ஒரு காளஹஸ்தியாக அமைகிறது. எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எண்ணூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் என்று ஒவ்வொரு ஸ்தலத்தில் இந்த பரிகார ஸ்தலமாக விற்கப்படுகிறது.
நாங்கள் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பரிகாரம் செய்தோம். போதுமான அளவுக்கு இங்கே இருபத்தைந்து நிமிடம் இந்த பரிகாரமானது செய்யப்படுகிறது. இரண்டு நாகர்கள், இரண்டு கொட்டைப்பாக்கு, ஒரு தேங்காய், ரெண்டு பழம், கொஞ்சம் புஷ்பம் கொடுத்து இங்கே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு திருப்பு ஒரு குழு குறுப்பாக இந்த பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுகிறார்கள். பேர், நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி நட்சத்திரம் சொல்லி யாருக்கு பரிகாரமோ அவளுடைய அப்பாவை உட்கார வைத்து, இல்லை என்றால் யார் கூட வருகிறார்களோ அவர்களை உட்கார வைத்து இங்கே பரிகாரமாக நாகர் இரண்டு ஒரு தலை நாகரும் ஐந்து தலை நாகரையும் வைத்து பூஜை செய்து மொத்தமாக தீபாராதனை காட்டி இந்த நாகரை உண்டியிலே கொண்டு தலையை சுற்றி போடுங்கள் என்று குருக்கள் சொல்லிவிடுகிறார்கள். அதேபோல் கோயிலுக்குள் வந்த பின்பு உள்ளே போட்டா எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. கோயிலுக்கு வெளியே எடுக்கப்பட்ட போட்டாக்கள் தான் இந்த வகைகள். அதேபோல் இந்த ஸ்தலத்தில் முக்கியமாக ராகு கேது ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பரிகார ஸ்தலம் என்றாலே ஒரு விசேஷம். இந்த பரிகார ஸ்தலத்தில் கீழப்பெரும்பெரம்பூர் மற்றும் இங்கே திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய இடங்களிலோ இல்லை என்றால் காளகஸ்தி இந்த இடங்களிலேயோ பரிகார பூஜைகள் செய்து கொள்வதற்கு நாம் இங்கே நாக பகவானை சர்ப்ப பகவானை தேடி அலைகிறோம். இந்த இடத்தில் நாம் பரிகாரம் செய்து கொண்டால் நாம் செய்த பாவம், நாம் முன்னோர்கள் செய்த பாவம், எல்லா செய்த பாவங்களையும் தோஷங்களையும் நிவர்த்தியாக்குவதற்கு இந்த கால ஸ்ரீ காளி கால ஈஸ்வரர் விளங்குவார் என்ற ஒரு நம்பிக்கை. பஞ்சபூதங்களில் ஒரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த கால ஈஸ்வரருடைய ஆலயத்தில் மூலவர் சன்னிதானத்தில் ஒரு விளக்கு ஆடிக்கொண்டே இருக்கும். அது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானமாக இருக்கிறது. மூலவருக்கு அபிஷேகம் என்பது பச்சை கற்பூரம் கொண்டு அபிஷேகம் செய்யக்கூடிய விசேஷம். மூலவரை இதுவரை யாரும் தொட முடியாது. தொட்டால் இங்கு அவர்கள் சர்ப்பமாகி விடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இதுவரை இருக்கிறது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த கிரகங்களிலும் இந்த குறிப்பிட்ட என்ன குறிப்பிட்டது போல் ராகுஸ்தலம் கேதுஸ்தலம் என்று சொல்லிய கும்பகோணத்தில் உள்ள ஸ்தலங்களில் கோயில் நடை திறந்திருக்குமோ அதே போல் இந்த ஸ்ரீகாளஹஸ்தி ஸ்தலமும் இந்த பரிகார ஸ்தலமாக திறந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இங்கே இந்த ஸ்தலத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று பார்த்தால் சென்னையில் இருந்து நாற்பத்தைந்து சுற்றளவு மைல் அளவு சுற்றளவில் இந்த ஆலயமான இருக்கிறது. ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த ஆலயம் பிரசித்த பெற்ற ஒரு ஆலயமாக விளங்கக்கூடிய ஒரு தன்மை. சர்ப்பதோஷங்கள் நிவர்த்தி செய்வதற்கும் நம்மளுடைய புண்ணியங்களை தேடுவதற்கும் சிவ ஆலயம் செல்வது ஒரு சிறப்பாக விஷயமாக இருக்கிறது. இங்கே நவக்கிரகங்கள் கிடையாது. அதற்கு பிறகாக சனி பகவான் மட்டும் இங்கே காட்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விசேஷம். இங்கே ஒரு குறிப்பிட சொல்லக்கூடியது கிருஷ்ண ராயர் அப்படி என்று சொல்லக்கூடிய சிலையும் கண்ணப்பருடைய சிலையும் எதிர்த்தாப்பில் வெள்ள நந்தியும் அறுபத்து அடி அறுபது அடி நீள உள்ள கொடிமரமும் இங்கே இருக்கிறது. சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வருக. இந்தியாவில் காணக்கூடிய முக்கியமான ஸ்தலங்களில் இதுவும் ஒரு ஸ்தலமாக இருக்கும். வணக்கம். தூத்துக்குடி.